இங்க ஒரு ஆர்குமெண்ட் வைக்கிறாங்க, தமிழ்நாட்டிலேருந்து வரி தான், வரி பணம் நாங்க தான் ஜாஸ்தி கொடுக்குறோம், நீங்க எங்களுக்கு கொடுக்கறது 1 ரூபானா 7 பைசா கூட கொடுக்கலன்னு. எங்க இருந்து அந்த நம்பர்லாம் வருதோ எனக்கு தெரியல. ஒரு ஜனரஞ்சகமா நாங்க இவ்வளவு பணம் கொடுக்குறோம், எங்களுக்கு என்ன கொடுக்குறீங்கன்ற அந்த கேட்கிற அந்த ஆர்குமெண்டே தப்பு. அவங்க எடுக்கிற கால்குலேஷன் எங்க இருந்து வருதே எனக்கு புரியல. கோயம்புத்தூரும் சென்னை தான் நாட்டுக்கு வரி கொடுக்கு தமிழ்நாட்டுக்கு. அரியலூர்ல இருக்கிறவங்களோ கோவில்பட்டியில இருக்கிறவங்களோ கேட்கணும், கோவில்பட்டியை கேடு கேட்டா எனக்கு என்ன, அங்க செலவு பண்ணாதீங்கன்னு சொல்லணும். பாரத நாட்டுல அந்த மாதிரி பாலிசி இல்ல.
என்ன அவங்களுக்கு அரியலூர் மேலையும் கோவில்பட்டி மேலையும் என்ன காண்டுன்னு கடுப்புன்னு எனக்கு தெரியல. ஏன் சொல்றேன்னா, ஒரு 77 பக்க இண்டஸ்ட்ரீஸ் லிஸ்ட் என்கிட்ட இருக்குங்க. அங்கீகரிக்கப்பட்ட அப்ரூவ்ட் இண்டஸ்ட்ரீஸ் லிஸ்ட் 77 பக்க லிஸ்ட் என்கிட்ட இருக்கு. அதுல மொத்தம் 2099 இண்டஸ்ட்ரீஸ் லிஸ்ட் என்கிட்ட இருக்கு. அதுல அவங்க சொன்ன சென்னையும் கோயம்புத்தூரும் சேர்த்து மொத்தமாவே 430 தான். மீதி இண்டஸ்ட்ரியில எங்க இருக்கு? மீதி உள்ள இதுல இருக்கு. அரியலூர்ல இண்டஸ்ட்ரியே இல்லையா? இவங்களுக்கு என்னன்னு தெரியாதா?
வரி கட்டுறவங்க
கோவில்பட்டியில இண்டஸ்ட்ரீஸ் இல்லையா? அரியலூர்ல மட்டும் UltraTech cement, Dalmia cement, Madras cement, major players like டான்சமோட industry அங்கதான் இருக்குது, ராம்கோ அங்கதான் இருக்குது, அக்ரோபேஸ் இண்டஸ்ட்ரீஸ் இருக்கு, ப்ளூ மெட்டல், சேம்பர் பிளாக், இந்த இண்டஸ்ட்ரீஸ் எல்லாம் அவங்க டாக்ஸ் ஜிஎஸ்டி போலையா? ஏன் கோவில்பட்டி பக்கத்துல இருக்கிற சிவகாசி ஃபயர் கிராக்கர் ஒர்க்ஸ் 6000 கோடி ரூபாய்க்கு ஜிஎஸ்டி வாங்கலையா நீங்க? அப்ப என்ன கோவில்பட்டியில் இருக்கிறவங்க தர வேணாமா? தமிழ்நாடு ஒவ்வொரு கன்னியாகுமரியிலிருந்து சென்னை வரை என்னால அடுக்க முடியும். ஒவ்வொரு சின்ன சின்ன டிஸ்ட்ரிக்ட் எவ்வளவு போகுதுன்னு சொல்லிட்டு எவ்வளவு டாக்ஸ் டொனேஷன் பண்ணி என்னால் அடுக்க முடியும். அதை பார்த்து தான் தமிழ்நாடு அரசு ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டும் செய்யுது, சாதாரண ஒண்ணு செய்யல.
இல்ல,
அப்போ நீங்க நான் என்ன கேட்கிறேன், இல்ல இல்ல ஒரே ஒரே விஷயம் நான் முடிச்சிடுறேன், அப்புறம் நீங்க கேள்வி கேளுங்க.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா,
நீங்க நியாயமா பேச வேண்டியது பீகார் இந்தியாவுக்கு என்ன கொடுத்திருக்கிறது, உத்தரப்பிரதேஷ் நான் சொல்ல முடியும் கோவில்பட்டி என்ன கொடுத்திருக்குது, அரியலூர் என்ன கொடுத்திருக்குது, சிவகாசி என்ன கொடுத்திருக்குது, கன்னியாகுமரி என்ன கொடுத்திருக்குது, என்னால சொல்ல முடியும். உட்கார்ந்தீங்க, I can list it out. நீங்க சொல்லுங்க, உத்தரப்பிரதேஷ் இந்தியாவோட இதுக்கு என்ன கொடுத்திருக்கிறது, ராஜஸ்தான் பீகார் என்ன கொடுத்திருக்கிறது. அப்போ நீங்க அரியலூரையும் கோவில்பட்டியையும் உத்தரப்பிரதேசம் பீகாரையும் கம்பேர் பண்ணீங்கன்னா what is this?
இல்ல அவங்க ஒவ்வொரு மாவட்டங்கள்ல அதிகமா கொடுக்கிற மாவட்டங்களுக்கு அதிகமா கொடுக்க முடியாது, அதை பிரித்து தான் கொடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பிளனேஷனா கொடுக்கறாங்க.
படிச்சிருக்கீங்களா இல்லையா? இல்லைங்க சார், இல்ல இல்ல சார், அந்த கான்செப்டே தவறுங்கிறேன். ஏன் சொல்றேன் தெரியுமா சார்? கோபால் சார், ஒரு விஷயம் எடுத்துக்கிறேன். சென்னையில வந்து இப்ப ஃபேஸ் 2 மெட்ரோ வச்சிருக்குமா?
ம் ம்
கோயில்பட்டியில வச்சிருக்குமா? அரியலூர்ல ஃபேஸ் 2 மெட்ரோ இருக்கா? சென்னையில 3 4 பஸ் ஸ்டாண்ட் இருக்கா? கோயில்பட்டியில அப்ப 5 பஸ் ஸ்டாண்ட் இருக்கா? ஏன் இல்ல? இதெல்லாம் சிந்திக்க மாட்டாங்களா? இது சாதாரண ஸ்கூல் ஸ்டூடெண்ட் கூட தெரியுமா இந்த விஷயம் எல்லாம்? ஏன் இல்ல? கோயம்புத்தூர் டெவலப்மெண்ட் இருக்கு, மதுரையில இவ்வளவு 3 பஸ் ஸ்டாண்ட் இருக்கு, பெரியார் இருக்கு, ஆரப்பாளையம் இருக்கு, பழங்காநத்தம் இருக்கு, கன்னியாகுமரியில இல்ல.
ம்
யோசிக்க மாட்டாங்க. அதாவது மக்களை வந்து இந்த, அதுவும் தமிழ்நாட்டு மக்களை இந்த மாதிரி விஷயங்கள் சொல்லிட்டு ஏமாத்தணும்னா அது நடக்காது சார்.
இல்ல.
Because we are clear.